சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2234, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது தைத்திங்கள் 22ஆம் நாள், பொது ஆண்டு 2024 பிப்ரவரி 5 திங்கட்கிழமை 10ஆம் தேதிவரை நண்பகல் 2 மணி வரை, கேட்டை விண்மீன் காலை 4:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 642வது திருக்குறள். ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்து ஓம்பல் சொல்லின்கண் சோர்வு. தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு, தலம் திருவான்மியூர், மூன்றாம் திருமுறை. இடியாரேருடையாயிமையோர்தம் மணிமுடியாய் கொடியார் மாமதியோடரவம் மலர்கொன்றையினாய் செடியார் மாதபி சூழ்திருவான்மியூருரையும் அடிகேலுன்னை அல்லால் அடையாதெனதாதரவே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. இரண்டு கொலாம் இமையோர் தொழுபாதம் இரண்டு கொலாம் இலங்கும் குழை பின்னான் இரண்டு கொலாம் உருவம் சிறுமான்மழு இரண்டு கொலாம் அவரீதினதாமே. நிழல்கோள் கேது, திருக்காளத்தி, மூன்றாம் திருமுறை. முதுசின விளவுணர்வுற மூன்று மொரு நொடிவரையின் மூல எரிசை சதுரர் மதி பொதி சடையர் சங்கரர் விரும்பு மலை தன்னை வினவில் எதிரெதிர வெதிர்வினைய எழுபொறிகள் சிதற எழில் ஏன முழுத கதிர்மதியின் வளரொளிகள் இருளகல நிலவு காளத்தி மலையே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், ராணிப்பேட்டை குமரகுரு சுவாமி, காட்டுப்புத்தூர் நாராயண பிரம்மேந்திர சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பராய்த்துறை, குற்றாலம், வழுவூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்கொளி வடிவ கேட்ட விண்மீன் முதலாம் திருமுறை.
பொடிகள் பூசி தொண்டர்பின் செல்லப் புகழ்விம்மி கொடிகளோடும் நாள்விழமல்கு குற்றாலம் கடிகொள் கொன்றை கூவில மாலை காதல் செய் அடிகள் மேய நன்னகர் போலும் அடியீர்கால். சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமையின் தொற்றியதிரியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் தீபம் 82. தன்னருகுரு சேசிரத்தோரங்குழியால் தான் புடைத்து ஒருவன் மீதொருவன் சொன்ன மாத்திரத்தின் அவனையச்சேயும் துணிவு கொடெழுது அறைகுதல் போல் முன்னவன் விளையாட்டாய் ஐந்தொழிற்கு முன்னிலையாய சிவரைப் பார்த்து இன்னல் செய் சாபமிட்டு மாதவரும் இன்கொலையாதவம் இழப்பதுவே. அந்தாதி. அகத்திலும் புறத்திலும் என்னறியாமை மிகுதியும் தவிர்த்தன் மெய்மையை விளங்கி இகத்தில் செந்தமிழெளிதரும் பாடலால் புகழ்தரும் குருவின் பொற்பதம் போற்றுவன் என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.